யார் மேலாம் கர்த்தருடைய அழைப்பு இருக்கிறதோ அவர்கள் தேவனால் என்ன செய்கிறார்கள்? உருவாக்கப்படுகிறார்கள். அப்போஸ்தலர் ஆதியாகம புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்தில் நினைக்கிறேன். ஆமென், ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆபிரகாமை அழைக்கிறார். வா, உன் இனத்தையும் உன் தேசத்தை விட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்தை என்ன செய், வா என்று கர்த்தர் ஆபிரகாமை அழைக்கிறார். அழைத்து ஆமென் வரும்போதுதான் அவனுடைய வாழ்க்கையில் சில சூழ்நிலை நிமித்தம், சில சுச்சுவேஷன்ஸ் நிமித்தம் அவன் உருவாக்கப்படுகிறார். அழைப்பில்லாதவர்கள் உருவாக்கப்பட மாட்டார்கள். உருவாக்கப்படுகிற அத்தனை பேருமே தேவனால் அழைக்கப்பட்டவர்கள். உருவாக்கப்படுதல் ஆமென் என்பது அது அநேக நாட்கள் அல்ல. உருவாக்கப்படுதல் அது கொஞ்ச காலம் மாத்திரமே. உருவாக்கப்படுது எத்தனை நாட்கள்? கொஞ்சம். இப்போ ஸ்கூலுக்கு பிள்ளைங்க காலேஜுக்கு போறாங்க, ஸ்கூல் காலேஜுக்கு போறாங்க. ஆமீன், ஸ்தோத்திரம். அதுக்கடுத்து சில இடங்களை அப்ரண்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, அடுத்து ட்ரைனிங் பீரியட்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா அந்த பிள்ளை அவங்க உருவாக்கப்படுவது, அதை அறிந்து கொள்வதற்காக, புரிந்து கொள்வதற்காக, செய்வதை பழக்க வைப்பதற்காக. ஏன் அப்படின்னா அதன் பிறகு அவங்க ஒரு வேலைக்கு போறாங்க, அதன் பிறகு அவங்க ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்க போறாங்க. அப்போ இந்த உருவாக்கப்பட்ட அனுபவம் தான் அதன் பிறகு அவர்கள் அந்த பொசிஷன்ல இருக்கும்போது அது அவர்களுக்கு பயனுள்ளதை என்ன செய்கிறது, மாறுகிறதா இருக்கிறது. உருவாக்கப்படுகிற காலம் எவ்வளவு காலம் என்று அது நீண்டு போவதும் குறுகி போவதும் நம்முடைய கரத்தில் தான் இருக்கிறது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் சில காலங்களும் வச்சிருப்பார், பட்டு அதை குறுக்கிறது நீட்டுறது என்ன செய்யுது, நம்ம கரத்தில் தான் என்ன செய்து இருக்கு. சிலரை பார்த்தா தெரியும். ஆமீன். சில ஒரு ஓனர் இருப்பாங்க, அந்த பிள்ளை சரியாயிற்று, இப்போ கொத்தனார் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, கையாளா ஒருத்தரை கொண்டு போறாருன்னா அப்போ கொத்தனார் தெரியும், இவனை இந்த இடத்தை விட்டா இவன் இந்த கட்டு கரெக்டாக கரங்கல் கட்டு கட்டுவாரு, இவன் கரெக்டாக பூசுவான், இவன் பூசும் போது கரெக்ட் தெளிவாக என்ன செஞ்சிருவான், பூசிடுவான் அப்படின்னு எப்போ அந்த கொத்தனாருக்கு ஒரு என்ன சொல்ல அவன் மேல ஒரு நம்பிக்கை வருதோ அவனையும் கொத்தனாரை என்ன செஞ்சிருவாரு, மாத்திடுவார். சிலர்லாம் 5 வருஷமும் போவாங்க, 10 வருஷமும் கையாளாட்டு தான் போவாங்க. 10 வருஷம் ஆனாலும் அவங்க யாரா தான் இருப்பாங்க, கையாளா தான் இருப்பாங்க. அப்போ கொத்தனாருக்கு ஆசை தான் இவனை கையாளாட்டு என்ன செய்யணும், மாத்தணும். ஆனா இவனை பார்த்தா சோத்திரம் சோத்திரம் சாந்து குழப்புன்னு சொல்லிட்டு கொத்தனாரு சொல்லிட்டு இவன்ட சொல்லிட்டு இருப்பாரு. இவன் அந்த நேரம் எங்கேயா போய் உட்காந்து தம் அடிச்சிட்டு இருப்பான். ஸோ இவனை கொண்டு எங்க கொத்தனாரா மாத்தேக்கு. அப்போ இவன் சில ஆக்டிவேட் இருப்பான். அடுத்து இன்னொருத்தன் கையாளா இருக்கிறவன் இதை செஞ்சாலும் அடுத்து கொத்தனார் இதை எப்படி கட்டுறாரு, எப்படி அளவு பார்க்கிறாரு, எப்படி மேலே கொண்டு வர்றாரு, இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டே என்ன செய்வான் இருப்பான். பார்த்தா கொஞ்ச நாள் பார்த்தா ஒரு கொத்தனாருக்குள்ள 2 பேரும் கையால வேலைக்கு போவாங்க. ஸ்தோத்திரம். பார்த்தா 2 வருஷத்துல அவன் கொத்தனார் கையாள போன ஒருத்தன் கொத்தனாரா போவான், 6 வருஷம் ஆனாலும் இன்னொருத்தன் கையாளா தான் என்ன செய்வான் இருப்பான். ராமன் சொல்லுங்க பாக்க. அப்போ அவர் ரெடி தான், ஆனா கூட போறவன் நாளை நீட்டுக்கிறதும் குறைக்கிறதும் அவன் கூட போறவன கையில தான் என்ன செய்யுது இருக்கு. அதே போலதான் கர்த்தர் நம்ம உருவாக்குறார் என்றால் அந்த உருவாக்குற நாட்கள் நீட்டிப்பதும் குறைப்பதும் அது நம்ம கரத்துல தான் என்ன செய்கிறது இருக்கு. சில காரியங்கள்ல முரண்டு பிடிக்கும் போது ஆண்டவர் கொஞ்ச நாள் கூட நாளை நீட்டிப்பார். யோசேப்புக்கு 13 வருஷம் தான் கொடுத்தார். 13 வருஷத்துக்குள்ளே அவன் ரெடி ஆயிட்டான். அவனை கொண்டு சிங்காசனத்துல உட்கார வச்சுட்டார். ஆனா மோசேக்கு 40 வருஷம் ஆச்சு. ஸ்தோத்திரம். 40 வருஷம் அரண்மனை விட்டு வெளியே போறாரு. அடுத்த ஒரு 40 வருஷம் அவன் ஆடோட ஆடா இது மேஞ்சி ஸ்தோத்திரம் அப்படி ஒரு லெவல் அத்து போறது. அவனுக்கு 80வது வயதுல தான் ஆண்டவருக்கு நம்பிக்கை வருது, இவனை இனி எங்க அனுப்பலாம், எகிப்துக்கு என்ன செய்யலாம், அனுப்பலாம். அப்படி உருவாக்குறாரு. ஸ்தோத்திரம். பழைய மோசே 40 வயது மோசே இருந்திருப்பார்னா ஆமீன், ஆண்டவர் கொல்லிக்கு முன்னாடி இவன் பாதி பேரை கொண்டு தீர்த்திருப்பான். ஏன்னா அவ்வளவு கோபத்தை நிறைந்த ஆள். ஏன்னா எகிப்தை விட்டு ஒளிச்சு ஓடுற காரணமே இவன் கொலை பண்ணிட்டான். என்ன செஞ்சான் போன ஒரு 2 பேர் சண்டை போடுற பார்க்கறதே அவனால சகிக்க முடியல. ஸோ ஆனா 40 வருஷம் போட்டு உடைச்சி உடைச்சி உருவாக்கி அதுக்கப்புறம் கோபம்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு ஆடோட கடந்து மேய்ஞ்சி மேய்ஞ்சி ஒரு ஆடு அங்க போகும், ஒரு ஆடு இங்க போகும், அதோட மேய்ஞ்சி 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 ஆட்டுட்ட கோபப்பட்டு கோபப்பட்டு ஒரு கட்டத்துல கோபம்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு மோசம் மாறிட்டார். ஆனால் இனி வா, உன்னை நான் எங்க அனுப்புறேன், எகிப்துக்கு அனுப்புறேன். ஒரு இடத்துல ஆண்டவரே சாட்சி கொடுக்கிறாரு, அவனை போல சாந்த குணம் உள்ளவன் ஒருவனுமே கிடையாது. யாரை பார்த்து? கொலகாரனை பார்த்து. ஒரே அடியில மண்ணுக்குள்ள புதைச்சவனை பார்த்தான் சொல்றாரு, அவனை போல சாந்த குணம் உள்ளவன் ஒருவருமே இல்லை. ஒரு கட்டத்துல ஆண்டவரை கோவப்படுறாரு, இவர்களெல்லாம் வணங்கா கடுத்துள்ள ஜனங்கள், வா நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன். சோ அவங்கள விட்டு அவங்க எக்கேடு கட்டம் போட்டு மோசே ஆண்டவர்கிட்ட சொல்ல, ஆண்டவரே இந்த ஜனங்கள் மேலும் கோபம் பற்றி எரிவது என்ன? அப்போ என்ன வேலை? ஆண்டவருக்கு கோபத்தை ஆற்ற அளவுல இவன் சாந்த குணம் உள்ளவனா மாறிட்டான். இதுதான் அந்த 40 வருஷம் உருவாக்கப்படுதல் நல்ல போகும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சில இடங்கள்ல நம்ம நாட்கள் நீட்டிக்கப்படுவது நம்ம ஜெபிப்போம், என்னைக்கு இந்த காலம் மாறும், என்னைக்கு இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும் அப்படின்னு நம்ம ஜெபிப்போம். ஆனா இன்னும் ஆண்டவரால் நம்ப முடியலையே. சில பொறுப்புகளை கையில தருவதற்கு, சில நன்மைகளை தருவதற்கு ஆண்டவருக்கு நம்ப முடியலையே. அதனால நாட்கள் நீடித்து கொண்டு போகிறது. ஒரு களிமண்ணை போல வனைவதற்கும் உடைப்பதற்கும் பிசைவதற்கும் மிதிப்படுவதற்கும் என்னை நான் அர்ப்பணிக்கும் போது வெகு சீக்கிரத்திலே நான் ஒரு குயவன் கையிலே உருவாக்கப்பட்ட நல்ல பாத்திரமாய் நான் ஷோகேஸ்ல வைக்கப்படுவேன், விற்பனைக்காய் வைக்கப்படுவேன் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நல்லா கவனிங்க. முரண்டு பிடிக்க முரண்டு பிடிக்க, இருதயத்தை கடினப்படுத்த கடினப்படுத்த, விட்டு கொடுக்காமல் போக போக நடப்பது பாதிப்பு ஆண்டவருக்கும் கிடையாது, சபைக்கும் கிடையாது, பாஸ்டருக்கும் கிடையாது, பாதிப்பு உங்களுக்கு தான்.
ஒத்துக்கொள்றவங்க ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உருவாக்கப்படுகிறதன் காலம் கூடிக்கொண்டே போகும். சிலர் ஆமேன் சொல்ல 3-4 வருஷத்துல வெளியே வந்துருவாங்க. சிலர் 10 வருஷம் ஆனாலும் 15 வருஷம் ஆனாலும் அப்படியே போட்டு உருண்டுகிட்டே இருப்பாங்க. அவங்க கூட டிராவல் பண்ணவங்க எல்லாம் மேலே இருப்பாங்க, கூட டிராவல் பண்ணவங்க எங்கேயும் இருப்பாங்க. உன்னையும் அந்த இடத்தை கொண்டு வர ஆண்டவருக்கு சித்தம் உண்டு. பட்டு நீ எங்கேயோ இன்னும் இடம் கொடுக்கல, எங்கேயோ இன்னும் விட்டு கொடுக்கல. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், என்னத்தை பார்க்க உருவாக்கப்படுகிறது காலம்தான் கூடி கொண்டிருக்கும். இன்றைக்கு ஒரு களிமண்ணை போல அப்பா உன் சித்தம் நிறைவேறுவதற்கு என்ன நான் அர்ப்பணிக்கிறேன் என்று ஒத்துக்கொண்டால் உங்களையும் அணைவதற்கு குய்யனுடைய கரம் ஆயத்தமாய் இருக்கிறது.